ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ஒரு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். முகலாயர்களின் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட்டுங்க. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த ஸ்வீட்டை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ ஃபேமஸான ஸ்வீட். இப்போ 3 தக்காளி பழங்களை எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 2 கொதி கொதிச்சதுக்கப்புறம் அழகாக வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அந்த தோல் வந்து கலண்டு தனியாக வந்துருச்சு. நமக்கு வேலையே இல்லைப்பா. இஸ்லாமிய சகோதரர்கள் வீட்டில் கல்யாணம் இருந்தாலும் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த ஸ்வீட் வந்து கண்டிப்பாக இருக்கும். சூப்பரான இந்த ஸ்வீட் செய்ய நம்ம ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். முந்திரி திராட்சையை நெய் விட்டு வறுத்துக்குங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. மிச்சம் இருக்க நெய்யில் வேக வச்சு தோல் நீக்கி தக்காளி பழத்தை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரண்டிலேயே லைட்டாக நீங்கள் மசிச்சு விட்டிங்கன்னா அழகாக மசிஞ்சிடும். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் கூட செய்யலாம்ப்பா. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கிட்டே வரும்போது நல்லா தண்ணியெல்லாம் பிரிஞ்சு நல்லா திக்கான ஒரு பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இதே போல் சுருண்டு வரும்போது கொஞ்சம் பால் சேர்த்துக்குங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் பால் சேர்க்குறேன். அதிகமாக நீங்கள் செய்யணுன்னா அதிகமாக சேர்த்துக்குங்க. இனிப்பு கூட தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்றது போல் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். ஏலக்காய் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லை எசன்ஸ் ஏதாவது தேவை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் இருக்க பொருளை வச்சு அப்படியே ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் பண்ணிட்டேன். ஃபைனலாக நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை இதில் சேர்த்துட்டு அப்படியே பரிமாறிக்க வேண்டியது தான். இதை வந்து ஜாம் போல் கூட ப்ரெட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் இதை நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பரான சுவையான இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.